ஃப்ரூட்டி வாம்மா,
அம்மா என்ன பண்ணுற?
புரோட்டின் லட்டு பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன லட்டு?
புரோட்டின் லட்டு, கருப்பு உளுந்து, அப்புறம் நட்ஸு, இன்னும் நிறைய பலவித பொருட்கள்லாம் போட்டிருக்கேன்.
ம் ம் என்னென்ன பொருட்கள்ன்றதை வந்து இப்போ அவங்க மறந்துட்டாங்க கைஸ்.
கூட டூட்டி ஃப்ரூட்டியும் போட்டிருக்கேன்.
அதனால் நாங்கள் வந்து
யாருக்காவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் புரோட்டின் லட்டு. இந்த குளிருக்கு வந்து கை கால் பிடிப்பெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து இந்த லட்டு ஒன்று ஒன்று சாப்பிட்டோன்னா டெய்லி நல்லா அந்த பிடிப்பெல்லாம் போய் சூப்பராக இருக்கும்.
ரைட்டுங்க.
இல்லை ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இது பண்ணி.
ம்
சரி, இதை இன்னைக்கு பண்ணியே தீரணும்னு உட்காந்துருக்கு. தூக்கம் வந்து கண்ணை சொக்காது. பரவாயில்ல, நமக்கு சோறு தானே முக்கியம், தூக்கமாக முக்கியம் சொல்லு.
அது சரி,
சோறு முக்கியமான்னு கேட்டால், தூக்கம் முக்கியமாக கேட்டால் எது முக்கியம்?
ரெண்டுமே முக்கியம்தான்.
ரெண்டையுமே முக்கியம்தான். இருந்தாலும் சோத்தை தின்ட்டு தூங்கிடலாம்ல.
இந்த அறிவுக்கு தான் ஜி நீங்கள் எங்கேயோ போக போறீங்கன்னு சொல்கிற கேட்க மாட்டீங்க.
எங்கே போக போகிறேன்?
எங்கேயும் இங்கேயும் சாக வேண்டியதான்.
சாக்கடை புழுக்கு போக்கடை இதுன்றீங்களா? அந்த மாதிரி இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக போகிறதில்ல.
அது சரி.
திருப்பி திருப்பி கிச்சனை விட்டு எங்கே நகர போகிறோம்?
Thanks.
எங்கேயும் நகர போகிறதில்ல.
Okay guys, so
இந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். புரோட்டின் லட்டு வீடியோ போடுறேன்.
okay,
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.
bye.